ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, காரணம் இல்லாமல் நான் யாரையும் தேடி வருவதோ யாரிடமும் பேசுவதோ கிடையாது. அப்படிப்பட்ட நான் இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன்னா உன்கிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளில் தரணுங்கிறதுக்காக தான்றத இப்போது புரிந்து கொள் என் செல்லமே. இப்போதும் நான் சொல்கிறத தள்ளி விட்டுட்டு தாண்டி போயிட்டீன்னா அப்புறம் இனிமே உன் வாழ்க்கையில் நடக்கிற எதுக்குமே நான் பொறுப்பாளி ஆக மாட்டேன்றதை இப்போதே தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் கூட பொறுமை இல்லாமல் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் கேட்டுக்கலான்னு தாண்டி கடந்து போகாமல் நான் சொல்வது முழுவதையும் நீ பொறுமையாக கேட்கும் பட்சத்தில் இப்போது உன் வாழ்க்கைக்கு இதுதான் சரியான வழிகாட்டியாக இருக்கும். அதாவது உன் கஷ்டங்களை கண்டு கலங்குவதும் கவலைகளை நினச்சி வருத்தப்படுவது மட்டும் வாழ்க்கை கிடையாது. இதையும் தாண்டி வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நீ சரியாக சிறப்பாக செய்யும் போதுதான் உன்னால் இந்த உலக வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ முடியுங்கிறத புரிஞ்சுக்கோ. அதுக்கு ஆரம்பமாக மூணு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோ. எப்போதுமே உன் மனசில் தைரியம் இருக்கட்டும், உன் சிந்தனையில் புத்தி கூர்மையும் தெளிவும் இருக்கட்டும். இப்படி உன்னுடைய சிந்தனையும் உன்னுடைய மனசும் வீரத்தோடும் விவேகத்தோடும் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கான வெற்றி தானாகவே உன் கைகளில் வந்து சேர்ந்துடும் என் செல்லமே. நீ போன இடத்துல அவங்க உனக்கு மரியாதை கொடுக்கலன்னு சொல்லாம மரியாதை இல்லாத இடத்துக்கு நீ போயிட்டு அதுதான் உன்னுடைய தப்புங்கிறத புரிஞ்சுக்கோ. மொத்தத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா தப்புகளுக்கும் ஏதோ ஒரு வகையில் நீ காரணமாக இருக்க. உன் வாழ்க்கையில் நடந்த நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி அதில் உன்னுடைய பங்குன்றது மிக பெருசாக இருக்கு என் செல்லமே. அதனால் எப்போதுமே நீ செய்யக்கூடிய செயல்களிலும் பேசக்கூடிய வார்த்தைகளிலும் ரொம்ப கவனமாறு. பேச்சை குறைச்சிக்கிட்டு செயலை அதிகப்படுத்து. உன்னை நீயே பக்குவப்படுத்திக்கணும். யாராவது உன் மனசு கஷ்டப்படும்படி பேசினாலும் அல்லது உனக்கு பிடிக்காத செயலை செஞ்சாலும் கூட அவங்க குணம் அப்படிதான் அவங்க அப்படிதான்னு எடுத்துக்கிட்டு மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு அடுத்த விஷயத்தை நோக்கி போகணுமே தவிர அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்க இவங்க ஏன் அப்படி பேசிட்டாங்கன்னு நடந்ததையே யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. நடந்ததையே யோசிப்பவன் வாழ்க்கையில ஜெயிக்க முடியாது. நடக்க போறது என்னன்னு யோசிச்சு அதுக்கேற்றாற் போல வேலைகளை செய்பவன் தான் வாழ்க்கையில முயன்று முன்னுக்கு வர முடியும் என் செல்லமே. அப்படிதான் இப்போது நீ விரும்பி ஆசைப்பட்டு கேட்டதை உன் கைகளில் தருவதற்காகவும் நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு ஒப்படைப்பதற்காகவும் இந்த வராகியம்மா உன்னை தேடி வந்தேன். என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனநிலையோட நீ இரு. எதுவுமே கையில வந்து கிடைக்கிறதுக்கு முன்பாக அது வந்துடும், இது கிடச்சிரும், அதை வச்சு இப்படி செய்யலாம், இதை வச்சு அப்படி செய்யலாம்னு கையில் வந்து சேர்வதற்கு முன்பாகவே கனவுகளை வளர்த்து கொள்ளாதே.
ஏன்னா இந்த உலகத்துல கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போயிடும், வாய்க்கு கிடைச்சது வயிறுக்கு கூட கிடைக்காம வெளியில துப்ப நேரிடும். அப்படி எந்த நொடியில எது வேண்டுமானாலும் நடக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கனவுகளிலேயே வாழ்க்கையை வாழாம நடக்க போற விஷயங்கள்ல கவனம் செலுத்து. எந்த விஷயமே நல்லபடியாக நடந்து முடிகிற வரைக்கும் அதை வெளியில யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம். ஏன்னா இந்த உலகத்துல இப்போது பொறாமையும் போட்டியும் சூதுவாதும் அதிகமாயிடுச்சு. யார் நல்லா இருந்தாலும் யாருக்கும் பிடிக்க மாட்டேங்குது. எப்படியாவது அவனை கீழே தள்ளிட்டு அவன் மேலே நம்ம ஏறி உக்காந்து அவனை விட நம்ம நல்லா வாழ்ந்துடணும்னு கூட பிறந்தவங்களே நினைக்கும் போது மற்றவங்களை என்ன சொல்றது? ஒரே ரத்த பந்தம், ஒரே சொந்த பந்தம், ஒரே உற்றார் உறவினர்கள் குடும்பமே இப்படி போட்டி பொறாமையோட வாழும்போது யாரையும் அவ்வளவு சுலபமாக நம்பிட முடியாதுங்கிறத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் செய்ய பழகு. காசுங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு வந்த வழியே போயிடும். அப்படிப்பட்ட பணத்தை நம்பி